ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். nagaikadan வாங்கியவர்களுக்கு அவசர அறிவிப்பு, திடீர் மாற்றம், உடனே பாருங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. அது என்ன பரிந்துரை என்றது தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகைக்கடன் கட்டுப்பாடுகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு மத்திய அமைச்சகம் அறிவுறுத்தல் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன என்றதை பார்க்க போகிறீங்க. நகைக்கடன் வழங்க நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். 2 லட்சத்திற்கு குறைவாக கடன் வாங்குபவர்களுக்கு விலக்களிக்க மத்திய அரசு பரிந்துரைத்துள்ளது. நகைக்கடன் கட்டுப்பாடுகளை தளர்த்த ரிசர்வ் வங்கி மத்திய நிதியமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சிறிய அளவில் நகைக்கடன் பெறுவோர் பாதிக்கப்படக்கூடாது என ரிசர்வ் வங்கி மத்திய நிதி அமைச்சர் அறிவித்துள்ளது. 2 லட்சத்திற்கு குறைவாக கடன் வாங்குபவர்களுக்கு விலக்களிக்க மத்திய அரசு பரிந்துரைத்துள்ளது. நகைக்கடன் வழங்க நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தனர். இந்த நிலையில் நகைக்கடன் நிறுவனங்கள் பொதுமக்களின் கருத்துக்களை அடிப்படையில் விதிகளை தளர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. நகைக்கடைக்கான புதிய விதிமுறைகளை தற்போது அமல்படுத்த வேண்டாம் என்று மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. என்னென்ன விலக்களிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கியமானதாக ஒரு நகைக்கடனுக்கான ரசீது, அதாவது ஆவணம் வந்து தேவை. எந்த அந்த நகைக்கடன் யார், நகை யாருதுன்றதுக்கான ஆவணம் தேவை. அது மட்டும் இல்லாமல் அந்த நகைக்கான மதிப்பில் 75% தான் கொடுக்கப்படுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த 75%ன்றது ஒரு உதாரணத்துக்காக 1 லட்ச ரூபாய் நீங்கள் நகையான வைக்கிறீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகைக்கு 75% தான் கொடுப்பாங்க. இதற்கு முன்னதாக 85%, 90% கொடுத்துருந்தாங்க. இப்போ 75% தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அனைத்து வங்கிகளுக்கும் அண்டு என்பிசி இப்போ ப்ரைவேட்டாக நகைக்கடன் விற்பவர்களுக்கும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதற்காக பொதுமக்கள் கருத்து தெரிவித்ததுன்னா அதனால தான் மத்திய அரசாங்கம் இந்த அரசாணையை, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்த அறிவுரையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிங்க. இது வந்து எவ்வளோ நாளுக்கு ஸ்டாப் பண்ணிருக்குன்னா அதாவது ஜனவரி 1, 2026 வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் 6 மாதம் காலத்துக்கு இதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்த 6 மாத காலம் பொறுத்து புதிய விதிமுறைகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிடும், நகைக்கடனுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிடுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ரிசர்வ் பேங்க் வந்து இதற்கு அடுத்து தான் அவங்க விளக்கத்தை கொடுப்பாங்க. அந்த தகவல் வந்தோடனே நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.